இட்லி மாவு அரைத்த பின் மாவில் ஒரு வெற்றிலையை கிள்ளி போட்டு வைத்தால் மாவு பொங்கி வழியாது. பூரிக்கு மாவு பிசையும் போது ஒரு கைப்பிடி ரவையை சேர்த்து பிசைந்தால் பூரி நன்கு உப்பி வரும். பாலை திரித்து பன்னீராக்குவதற்கு எலுமிச்சை சாறு ஊற்றுவோம். ஆனால் எலுமிச்சை சாற்றுக்கு பதில் தயிர் ஊற்றி பாலை திரித்தால் பன்னீர் புளிக்காமல் சுவையாக இருக்கும். எலுமிச்சை சாதம் செய்யும் போது ஒரு கிண்ணத்தில் எலுமிச்சை சாறு, உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து கொள்ளவும். அதில் தாளித்ததை ஊற்றி கலக்கிய பிறகு சாதத்தில் சேர்த்து கிளறினால் சாதம் கூடுதல் சுவையுடன் இருக்கும். காய்கறிகளை நறுக்குவதற்கு முன் தண்ணீரில் நன்கு கழுவிய பிறகே நறுக்க வேண்டும். நறுக்குவதற்கு முன் காய்கறிகளை தண்ணீரில் ஊற வைப்பதோ காய்களை நறுக்கிய பிறகு தண்ணீரில் கழுவுவதோ கூடாது. காய்கறிகளிலும் பழங்களிலும் தோலையொட்டித்தான் தாது உப்புக்களும் உயிர்ச்சத்துக்களும் நிறைந்திருக்கின்றன. எனவே முடிந்தவரை தோலுடன் சமைக்க வேண்டும். கீரை வாங்கும்போது மஞ்சள் நிறமுள்ள இலைகள் அதிகம் இருந்தால் அந்த கீரை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஓட்டைகள் மற்றும் பூச்சிகளின் முட்டைகள் உள்ள கீரைகளையும் வாங்கக்கூடாது. பழங்கள், காய்கறிகள், சிறுதானியங்களில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கும். எனவே இவற்றை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். மேலும் இது போன்ற சமையல் டிப்ஸ்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.